அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
தனி வீடு வந்து ஒன்று வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். பைக் நிப்பாட்டிக்கலாம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று வந்துடும். வீடு பெரிய வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. மெம்பர்ஷிப் ஆகிட்டு உங்களுக்கு ஓனர் நம்பர் தருவோம். வீட்டோட வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. ஒரு டைனிங் ஒன்று சேர்ந்து வந்துடும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை திருப்பாலைக்கு பக்கத்தில் வரும். இங்கேருந்து மாட்டுத்தாவணி வந்து ஒரு 3.5 கிலோமீட்ரு வரும். பெரியார் நிலையம் 7 கிலோமீட்ரு வரும். பக்கத்தில் காலேஜு, ஸ்கூலு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு தனி வீடு, வாடகை 15,000. லொக்கேஷன் மதுரை திருப்பாலைக்கு பக்கத்தில் வரும். விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். கார் பார்க்கிங் இருக்குது. வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. Kitchen modular kitchen.